முன்பெல்லாம் வில்லன் ரோலுக்கென ஒரு குறிப்பிட்ட நடிகர்கள் இருந்தார்கள். நம்பியார், எம் எஸ் வீரப்பன், மனோகர். அப்படியே ரஜினி கமல் காலத்திற்கு வந்தால் ராதா ரவி, ஆனந்தராஜ், ரகுவரன் வில்லன் கதாபாத்திரத்திற்கு இவர்கள் தான் பல படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தமிழ் சினிமாவின் ட்ரெண்ட் தற்போது மாறி இருக்கிறது. பிரபல முன்னணி ஹீரோக்களை வைத்து வில்லன் ரோலுக்கு நடிக்க வைத்து அதன் மூலம் படங்களின் ஹைப்பை அதிகரிக்க வைப்பதுதான் இப்போதைய தமிழ் சினிமாவின் ட்ரெண்ட் ஆக வருகிறது. பல ஹீரோக்கள் வில்லனாக நடித்திருந்தாலும் அதில் இருக்கும் ஹைப்பை அதிகப்படுத்தியதற்கு முக்கிய காரணமாக அமைந்தவர் விஜய் சேதுபதி. இவருக்கு என ஒரு தனி ஃபேன்ஸ் பேஸே இருந்தது. அந்த நேரத்திலேயே பேட்ட படத்தில் ரஜினிக்கு வில்லனாகவும் மாஸ்டர் படத்தில் விஜய்க்கு வில்லனாகவும் தமிழ் சினிமாவை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடும் இரு நடிகர்களுக்கு வில்லனாக நடித்ததால் அதன் மூலம் ஒரு புகழை அடைந்தார் விஜய் சேதுபதி. அதிலிருந்து அவருடைய புகழ் உச்சத்தை அடைந்தது. தொடர்ந்து வில்லனாக பல படங்களில் நடித்து தனக்கென ஒரு தனி மார்க்கெட்டை தக்க வைத்துக் கொண்டார் விஜய் சேதுபதி. இப்போது அவருடைய வரிசையில் அடுத்தடுத்து முன்னணி ஹீரோக்கள் வில்லன்களாக களமிறங்க காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்பதுதான் இந்த செய்தியில நம்ம பார்க்க போறோம். சமீப காலமாக சமூக வலைதளங்களில் ஓடிக்கொண்டிருக்கும் செய்தி sivakarthikeyaனுக்கு வில்லனாக ஜெயம் ரவி என்பதுதான். ஆரம்பத்தில் ஜெயம் ரவி அதை மறுத்து வந்தார் என்ற செய்தி வெளியானாலும் இப்பொழுது அது உறுதியாகி இருக்கிறது. சுதா கொங்கரா இயக்கத்தில் sivakarthikeyan நடிக்கும் அந்த படத்தில் தான் ஜெயம் ரவி வில்லனாக நடிக்கிறாராம். அவர் தொடர்ந்து ஹீரோவாக நடித்த படங்கள் சரிவுகளை சந்தித்ததனால் இப்போது இந்த படத்தில் வில்லனாக நடிப்பதன் மூலம் ஒருவேளை அவருடைய மார்க்கெட் உயரும் என நம்பப்படுகிறது. அடுத்ததாக லோகேஷ் தயாரிப்பில் லாரன்ஸ் நடிக்கும் benz திரைப்படத்தில் லாரன்ஸ்க்கு வில்லனாக மாதவன் நடிப்பதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஒரு காலத்தில் இளம் பெண்களின் மனதை கொள்ளை கொண்ட ஒரு லவர் பாயாக வலம் வந்தவர் தான் நடிகர் மாதவன். அவர் முதன்முறையாக இந்த படத்தில் வில்லனாக நடிப்பது உறுதியாக இருக்கிறது. அதனால் இந்த படத்தின் மீது ஒரு தனி எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. அடுத்ததாக தனுஷ் இயக்கத்தில் அவர் நடிக்கும் இட்லிகடை திரைப்படத்தில் அவருக்கு வில்லனாக arun vijay நடித்து வருகிறார். ஏற்கனவே arun vijay ajithுக்கு வில்லனாக என்னை அறிந்தால் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம்தான் அவருடைய செகண்ட் இன்னிங்ஸ் ஆரம்பமானது. கடைசியாக விஜய் சேதுபதியே மீண்டும் வில்லனாக களமிறங்க இருப்பதாக ஒரு பேச்சு அடிபட்டு கொண்டு வருகிறது. அதுவும் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டரில் விஜய் சேதுபதி நடிப்பதாக தகவல் கிடைத்துள்ளது. அந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் எனும்போது அது கண்டிப்பாக வில்லன் கதாபாத்திரமாக தான் இருக்கும் என கோடம்பாக்கத்தில் பேசி வருகிறார்கள். அதற்கான பேச்சுவார்த்தை விஜய் சேதுபதியுடன் நடந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.